எங்களுக்கு திருமணமாகி 3 மாதங்கள் ஆகிறது. இன்னும் தேனிலவு செல்லவில்லை. ஒரு சினிமாவிற்கு கூட செல்லவில்லை. என் கணவர் எதிலும் விருப்பம் காட்டுவதில்லை. எப்படி சரி செய்வது? தயவு செய்து இது போன்ற கேள்விகளை நீங்கள் கூறாவது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சமூக வலைதளங்களையும் கேட்காதீர்கள். அது உங்களுக்கு தான் பிரச்சனைகள் வந்து முடியும். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உங்கள் கணவரிடமோ அல்லது உன் குடும்பத்தாரிடமோ பேசி சரி செய்து கொள்ள முயலுங்கள். தயவு செய்து எந்த ஒரு பொது தளத்திலும் இது போன்ற பதிவிட வேண்டாம். பெண்கள் ஆணிடம் முதலில் கவனிக்கும் விஷயம் என்ன? முதலில் பெண்கள் எந்த ஆணாக இருந்தாலும் அவர் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் ஓர் ஆண் தன்னை கவனிக்கிறார் என்றால் முதலில் அவர் கண்களை தான் காண்பர். காரணம், ஒரு சில ஆண்கள் தவறான எண்ணம் படைத்தவர்கள். அவர்களைப் போல் எந்த ஆணும் தம்மை ஏதாவது தவறான முறையில், அதாவது அப்பெண்ணின் உடல் பகுதிகளை பார்க்கிறாரா என்பதை தான் முதலில் கவனிப்பார். அந்த ஆணின் கவனிப்பதை வைத்து அவரிடம் பழகலாமா அல்லது வேண்டாமா என்பதை முடிவு செய்து விடுவார். உங்களது கேள்விக்கான விடை ஆண்களின் கண்கள். நன்றி.